வளர்ந்திருக்கிறது. காதிலிருந்து கீழ்வரை வெட்டிவிடப்பட்ட பட்டணத்து நாகரிக மயிர்புல்வெளி, நெற்றியில் சந்தனம் போட்டு. யார் இவன்? சுகுமாரன், இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரே கோவில், பிள்ளையார் கோவில், மாணிக்கம் சொன்னான். பிள்ளையார் அம்பலத்திலே அம்பாள் தரிசனம் ஆயி, அந்த சுகுமாரனோ சுக்குமாரனோ சொன்னான். சரிதான், மலையாளத்திலிருந்து வந்திருக்கிறானோ, கேரள நெடி அடிக்கிறதே. மெல்ல பேசு, கோவில் குருக்கள் ஐயாவோட பொண்ணு, மாணிக்கம் சொன்னான். கோயிலை சுற்றி வரும்போது அம்பலத்து அரசமரம் சுற்றி எங்கில் அடிவயிறு கனக்கும் அரியோ, சுகுமாரன் சொன்னான். அடிவயிறு கனக்குதோ இல்லையோ, இப்ப நீ என்கிட்ட அடி வாங்க போற, மாணிக்கம் சிரித்தபடி சொன்னான். இருவரும் சிரித்தனர். ஓ, நண்பர்கள் போலிருக்கிறது, அதுதான் இத்தனை உரிமை. மாணிக்கத்தின் மீது சுகன்யாவுக்கு ஒரு திடீர் மதிப்பு ஏற்பட்டது. தன்னை எத்தனை பெருமையாக